வணக்கம், ஓம் நமோ நாராயணா. நம்ம வசந்த் பழனி வியூஸ் சேனல் மூலம் இன்னைக்கு வந்து நம்ம தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஆன்மீக செய்தி என்னன்னு பார்க்கலாங்களா? திருமாலின் 108 திவ்ய தேசங்களில் ஒன்றான 64வது திவ்ய தேசமான ராணிப்பேட்டை சோளிங்கர் அருள்மிகு லட்சுமி நரசிம்ம சுவாமி திருக்கோயில். இப்போ ஊர்கோயிலில் தாங்க நம்ம இருக்கிறோம். நம்ம இப்போ பார்க்கக்கூடிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மலை மேலே வந்து மூலவர் நரசிம்ம சுவாமி மற்றும் அமிர்தவல்லி தாயார் இருக்காங்க. அதே மாதிரி சிறிய மலையில யோகாஞ்சநேயர் இருக்கிறாங்க. ஊர்கோயிலில் பார்த்தீங்கன்னா பக்தவச்சல பெருமாள் மற்றும் ஸ்ரீதேவி பூதேவி சமேதரா இங்க ஊர்கோயிலில் காட்சி தராருங்க. மலையில வந்து பார்த்தீங்கன்னா கொடிமரம் இருக்கு. ஆனா ஊர் கோவில்ல தான் பிரம்மோற்சவம் நடக்கும். மலை மேல கொடியேற்றுவாங்க, ஊர்ல வந்து பிரம்மோற்சவம் நடக்குங்க. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்னன்னா, மலை மேல இருக்கிற நரசிம்மர் வந்து உற்சவர் பார்த்தீங்கன்னா இங்க இருக்கிற பக்தவச்சல சுவாமி தாங்க உற்சவராக இருக்கிறாரு. தாயாரம்மன் வந்து உற்சவர் மலை மேல இருக்காருங்க. வருடத்தில் 10 மாதங்கள் வந்து தாயாரம்மன் வந்து பாத்தீங்கன்னா மலை மேல இருப்பாங்க. 2 மாதங்கள் புரட்டாசி மற்றும் ஐப்பசி ஆகிய 2 மாதங்கள் மட்டும் அவர் வந்து ஊர்கோவிலுக்கு வருவாங்க. அது ஏன் வராரு, அதோட சிறப்பு என்ன, வேற எந்த 108 திவ்ய தேசத்திலும் இல்லாத ஒரு சிறப்பா என்ன சிறப்புன்னு பாத்தீங்கன்னா, எப்பவுமே பெருமாள் தாயார் 2 பேரும் சேர்ந்து தான் கோவில் பிரகாரத்தை விட்டு வெளியே வருவாங்க. எந்த ஒரு கோவிலிலுமே பாத்தீங்கன்னா தாயார் வந்து தனியா வந்து கோவிலை விட்டு பிரகாரத்தை விட்டு வெளியே வர்றது இல்லைங்க. ஆனா இங்க வந்து மலையில இருந்து தாயார் அம்மன் வந்து எதுக்காக கீழே வராங்கன்றதுதான் இப்ப நம்ம பார்க்க போறோம். பாத்தீங்கன்னா மலை மேல ஏறி பக்தர்கள் வந்து சுவாமியை சேவை சாதிக்க முடியாதவங்களுக்காகவே தாயார் வந்து பக்தர்களை நாடி வந்து ஊர்கோவிலுக்கு வராங்க. 2 மாதங்கள் வந்து அவர் வந்து ஊர்கோவில்ல இருக்கிறாங்க. அப்போ வந்து பக்தர்கள் வந்து வேற கோவில்ல இந்த மாதிரி ஒரு நேர்த்தி கடன் இருக்கான்னு தெரியல. இப்ப திருப்பதியில பாத்தீங்கன்னா அங்க பிரதர்ஷனம் என்ற ஒரு நேர்த்தி கடன் வந்து செலுத்துறாங்க பக்தர்கள். இங்க என்ன ஒரு நேர்த்தி கடன் பாத்தீங்கன்னா, சுவாமியை வந்து வலம் வர்றத ஒரு நேர்த்தி கடனாவே இங்க செலுத்துறாங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா, தாயாரம்மன் வந்து பாத்தீங்கன்னா புரட்டாசி மாசத்துக்கு கோவிலுக்கு வந்த உடனே பாத்தீங்கன்னா பக்தர்கள் வந்து ஒவ்வொருத்தரும் ஒரு வேண்டுதல் வந்து வேண்டியிருப்பாங்க. அது என்னன்னு பாத்தீங்கன்னா, அதிகபட்சம் பாத்தீங்கன்னா ஒரு மண்டல காலம், அதாவது 48 நாட்கள் வேண்டிக்கிட்டே சுவாமி வந்து இந்த கோவில் பிரகாரத்தை வந்து பக்தர்கள் வந்து காலை வந்து அதிகாலை முதலே வந்து வலம் வர தொடங்குவாங்க. இப்ப நம்ம இருக்கிற பாத்தீங்கன்னா கோவிலோட வெளி பிரகாரத்துல இருக்கும். இதுல வந்து இங்க வந்து கோவில்ல 3 பிரகாரமா வலம் வராங்க. ஒண்ணு பாத்தீங்கன்னா இது வந்து உற்சவர் சன்னதி இருக்கிற பிரகாரங்க. இது உற்சவரோட கோபுரம். இங்க வந்து வலம் வர்றது குறைஞ்சபட்சம் பாத்தீங்கன்னா 54 சுத்துல இருந்து அதிகபட்சமா பாத்தீங்கன்னா 108 சுற்று வந்து வலம் வராங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா அங்க இருக்கிறது பாத்தீங்கன்னா ஆதிகேசவ பெருமாள் சன்னதி, அங்கேயும் இதே மாதிரி வலம் வராங்க. ஆனா உற்சவர் சன்னதியில ஒரு குறிப்பிட்ட நேரம் தான் வலம் வர முடியும். அப்புறம் சாமி தரிசனத்துக்காக பக்தர்கள் அதிகமா வரும்போது அங்க வந்து வலம் வர்றதுக்கு சிரமமா இருக்கும். அதே மாதிரி இந்த கோவிலோட இந்த வெளி பிரகாரம் இருக்கு பாத்தீங்களா, இங்க வலம் வருவாங்க. ஆண்களும் சரி, பெண்கள், குழந்தைகள் எல்லாரும், சிறுவர்கள் வந்து எல்லாருமே வலம் வருவாங்க. இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா அதிகபட்சம் பெண்கள் வந்து பாத்தீங்கன்னா மஞ்சள், இந்த விரலி மஞ்சள்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அந்த மஞ்சளை வந்து உபயோகிப்பாங்க.
அதே மாதிரி சந்தனம், பூவு, காசு, நாணயங்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சில ஆண்கள்லாம் பெரும் பார்த்தீங்கன்னா இந்த ஜபமாலைன்னு சொல்லுவாங்க, துளசி மாலை, ருத்ராட்ச மாலை, ஸ்படிக மாலை, இந்த மாதிரி ஆகிய மாலைகளையும் வந்து இங்க வந்து சாமி இந்த கோவிலை வலம் வர்றதுக்கு உபயோகிக்கிறாங்க. இந்த மாதிரி வேற எந்த கோவில்லனா இந்த சிறப்பு இருக்கான்றது சரியா எங்களுக்கு தெரியலைங்க. ஆனா இந்த கோவில்ல வந்து ரொம்ப ரொம்ப விசேஷமா பாத்தீங்கன்னா இதுதாங்க. ஏன்னா பக்தர்கள் வந்து தங்களோட வேண்டுதல் வந்து இந்த மாதிரி ஒரு இங்க சாமியை வலம் வர்றது வந்து சேவை எடுக்கிறதுன்னு சொல்லுவாங்க. அந்த சேவை எடுக்கிறத வந்து சாமி வந்து அவங்களோட வேண்டுதலை வந்து நிறைவேற்றுவாருன்றது நம்பிக்கைங்க. அந்த நம்பிக்கையாக பல ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து வலம் வர்றதை நீங்க பார்க்கலாங்க. அவ்வாறு வலம் வர பக்தர்கள் பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் பார்த்தீங்கன்னா ஒரு நாட்கள் முதல் அதிகபட்சம் 48 நாளுங்க. ஆனால் 48 நாள் வந்து எடுக்கிறவங்க வந்து ரொம்ப குறைவு தான். அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா இந்த 12 நாள் வந்து நிறைய பேர் வந்து அந்த மாதிரி சேவை எடுக்கிறத வந்து செய்யறாங்க. இது வந்து இங்க வந்து இந்த சாமி வலம் வர்றதை வந்து பக்தர் வந்து சேவை எடுக்கிறதுன்னு சொல்றாங்க. இதுக்காக வந்து அதிகாலையிலே குளித்து எழுந்து வந்து இங்க வந்து பக்தர்கள் வந்து சேவை எடுக்கிறாங்க. ஒரு நாள் சேவை எடுக்கிறோம் இருக்கிறாங்க. இப்போ நான் சென்னையில இருக்கிறேன், பெங்களூர்ல இருக்கிறேன், எனக்கு வந்து அத்தனை நாள் லீவு கிடையாது. இல்லை இங்கே நான் சோளிங்கரே இருந்தாலும் நீண்ட நாட்கள் வந்து என்னால் தொடர்ச்சியாக காலையில வர முடியாது, வேலை இருக்கு, ஸ்கூலு காலேஜ் அந்த மாதிரி சொல்றவங்க வந்து ஒரு நாள் வந்து சேவை எடுக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா அந்த ஒரு நாள் வேண்டுதல் கூட பார்த்தீங்கன்னா 108 சுத்தம் சுத்துறவங்க இருக்கிறாங்க, 50 நாளும் இருக்கிறாங்க. அவங்கவுங்க வேலைக்கு தகுந்த மாதிரி இவ்வாறு செய்யும் போது பார்த்தீங்கன்னா அடுத்த வருடம் வந்து தாயாரம்மா மீண்டும் வரக்குள்ள அவங்க என்ன ஒரு வேண்டுதல் வைக்கிறாங்களோ அந்த வேண்டுதல் வந்து நிறைவேறுது என்பது பக்தர்களின் ஒரு அசைக்க முடியாத நம்பிக்கையா இந்த கோவில்ல இருக்குங்க. உங்க கோவில், நீங்க உங்க ஊர்ல இருக்கிற கோவில்ல இந்த மாதிரி ஒரு வேண்டுதல் இருக்கான்றதை நீங்க சொல்லுங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த சுவாமி நான் சொன்ன பாத்தீங்களா, இந்த தாயாரம்மன் மட்டும் தனித்து வர சிறப்பு வந்து இந்த 108 திவ்ய தேசத்திலேயே. இங்க அடுத்து என்னென்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா இந்த புரட்டாசி ஐப்பசி மாதங்கள்ல பாத்தீங்கன்னா சுவாமி வந்து வெள்ளிக்கிழமை வந்து இந்த கோவில் பிரகாரத்தை வந்து பெருமாளோட தாயாரும் இரண்டு பேரும் சேர்ந்து வலம் வராங்க. வெள்ளிக்கிழமை மாலையில இந்த நிகழ்ச்சி நடக்குதுங்க. சுவாமி இங்க வந்த பிறகு பாத்தீங்கன்னா இந்த புரட்டாசி மாத வழிபாடுங்கள்லாம் அடுத்து அப்படியே தொடர்ந்து சுவாமி வந்து பாத்தீங்கன்னா நவராத்திரி உற்சவங்க. பாத்தீங்கன்னா நவராத்திரி உற்சவம் எல்லா கோயிலுமே சிறப்பா இருக்குங்க. இந்த கோயில்ல ரொம்ப ரொம்ப சிறப்பாக என்னன்னு பாத்தீங்கன்னா 108 திவ்ய தேசங்கள்லயே 3 திவ்ய தேசத்துல மட்டும் என்னன்னு பாத்தீங்கன்னா தாயாருடன் சுவாமியும் சேர்ந்து வலம் வர்றது. எந்தெந்த திவ்ய தேசத்துல பாத்தீங்கன்னா நம்ம சோளிங்கர், இரண்டாவது காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாள் கோவில், மூன்றாவது திருவள்ளூர் வீரராக பெருமாள் கோவில். இந்த 3 திவ்ய தேசத்துல தான் தாயாருடன் சுவாமியும் சேர்ந்து வந்து நவராத்திரிக்கு வந்து இந்த உற்சவத்துக்கு வலம் வராருங்க. இது வந்து ஒரு மிக சிறப்புங்க. அதுலயே இந்த 3 திவ்ய தேசம், இந்த 108 திவ்ய தேசங்கள இந்த ஒரே தேசத்துல மட்டும் என்ன பண்றாங்கன்னா சுவாமி வந்து கொலுவுல உட்கார்றாருங்க. அப்படி கொலு எப்படி உட்கார்றாருன்னா சுவாமி வந்து இந்த பிரகாரத்தை வலம் வந்துட்டு உள்ள வந்து ஒரு குழுக்கான ஒரு ஒரு மரத்தால் செய்யப்பட்ட ஒரு ஒரு வாகனம் போன்று இருக்குங்க. அதுல வந்து சாமி வந்து தாயாரும் சமமாக ஒன்றாக உட்கார்ந்து பக்தர்களுக்கு காட்சி தராங்க. அது வந்து கொலு இருக்கிறதுன்னு சொல்லுவாங்க. அது வந்து இந்த திவ்ய தேசத்துல ரொம்ப சிறப்புங்க. அது சாமி பிரகாரத்தை வலம் வந்த பிறகு இந்த நவராத்திரி 9 நாளும் வந்து சாமி பார்த்தீங்கன்னா விதவிதமான அலங்காரத்துல வந்து பக்தவத்சல சுவாமி ஸ்ரீதேவி பூதேவியாய் சமேதா தனி கேடயத்திலும், தாயாரம்மன் பார்த்தீங்கன்னா தனி ஒரு கேடயத்திலும் வந்து பக்தர்களுக்கு வந்து காட்சி தராங்க. பார்க்கறதுக்கு ஒவ்வொரு நாளும் அவ்வளோ அந்த 9 நாளும் பார்த்தீங்கன்னா சாமியோட அலங்காரம்லாம் பார்க்கறதுக்கு அவ்வளோ நல்லா இருக்குங்க. லாஸ்ட் இயர் பார்த்தீங்கன்னா நம்ம சேனல்ல வந்து அந்த நவராத்திரி உற்சவம் சாமி வலம் வர்றதை வந்து நம்ம வீடியோ போட்டிருக்கோம். அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த நவராத்திரி 9 நாள் முடிஞ்ச பிறகு டோலோற்சவம்னு ஆரம்பிக்குதுங்க. டோலோற்சவம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா சாமி வந்து தாயாருடன் கோவிலுக்கு வந்து இங்க பிரகாரம் வலம் வந்து இதே மண்டபத்துல வந்து ஊஞ்சல் போன்று இருக்குங்க. அந்த ஊஞ்சல்ல வந்து சாமி வந்து டோலோற்சவம் நடக்குங்க. அதுவும் ஒரு மிக சிறப்பாக டோலோற்சவம் தொடர்ச்சி நடக்குங்க. போன வருட டோலோற்சவம் நிகழ்ச்சி வந்து நம்ம சேனல்ல போட்டுக்கிறோம். இதே மண்டபத்துல தான் எடுத்திருக்கோம். அதையும் பார்த்துருங்க. இந்த டோலோற்சவம் அடுத்து பார்த்தீங்கன்னா சாமி திருக்கல்யாணம் நடக்குங்க. பார்த்தீங்கன்னா பெருமாளுக்கும் தாயாரம்மனுக்கும் வந்து இங்க ஒரு திருக்கல்யாணம் நடக்கிற நிகழ்ச்சி இந்த மண்டபத்துல தான் நடக்கும். சுற்றுவட்டார பகுதியிலேருந்து பலாயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து, அதுவும் பார்த்தீங்கன்னா சென்னை, பெங்களூரு, ஆந்திரா, அந்த கர்நாடகா பகுதியை சேர்ந்த அதிக அளவு பக்தர்கள் வந்து இந்த நிகழ்ச்சியில கலந்துக்கிறாங்க. இந்த நிகழ்ச்சியை முடிச்சு கொண்டு கார்த்திகை மாத கண் திறப்பு நிகழ்ச்சி வந்து நம்ம பெரிய மலையில ரொம்ப ரொம்ப ஃபேமஸானதுங்க. அது ஏற்கனவே நம்ம ஒரு வீடியோ போட்டுக்கிறோம். வர கார்த்திகை மாசத்துக்கும் நம்ம அந்த வீடியோ வந்து நம்ம அப்லோட் பண்ணுவோம், அப்போ பார்த்துப்பீங்க, சரிங்களா? அந்த நிகழ்ச்சிக்காக தாயாரம்மன் வந்து கிளம்பிட்டாங்கன்னா மறுபடியும் பார்த்தீங்கன்னா அடுத்த வருடம் தாங்க தாயாரம்மன் வருவாங்க. இந்த 2 மாதம் இருக்கிறத வந்து பக்தர்கள் தங்களோட நீண்ட நாள் எதனா வேண்டுதல் இருந்தாங்கன்னா அவங்க வந்து கோவிலுக்கு வந்து உங்களோட வேண்டுதலை வந்து இங்க வேண்டிக்கங்க. உங்களால வந்து தொடர்ச்சா 48 நாள் வந்து இங்க சேவை எடுக்க முடியும்னா சேவை எடுங்க. இல்லை எனக்கு 48 நாள் முடியாதுன்றவங்க 12 நாளோ அல்லது ஒரு நாளோ உங்களோட நேரத்துக்கு ஏற்ப சுவாமி கிட்ட வேண்டிங்கன்னு உங்க வேண்டுதல் வந்து சுவாமி கிட்ட பாதத்துல செலுத்திட்டு நீங்க வந்து அந்த கோவிலை இந்த வலம் வாங்க. உங்களுக்கு வந்து என்ன கிடைக்குதோ, புஷ்பம் கிடைக்குதோ, சந்தனம், மஞ்சள், இல்ல நாணயங்கள், இந்த மாதிரி எது உங்களுக்கு கிடைக்குதோ 54 சுத்தோ 108 சுத்தோ வந்து சாமியை வலம் வாங்க, உங்க வேண்டுதல் நிறைவேற்றுங்க. இந்த 2 மாதம் வந்து இந்த சோளிங்கர் கோயில் அவ்வளோ ஒரு திருவிழா கோலத்துல இருக்காங்க. நிறைய பேர் இப்ப காத்துங்க இருப்பாங்க, தாயாரம்மா என்னைக்கு வராங்க, தாயாரம்மா என்னைக்கு வராங்கன்னு பாத்தீங்கன்னா புரட்டாசி முதல் சனிக்கிழமை அன்று வந்து தாயாரம்மா வந்து ஊர் கோவிலுக்கு வந்து வராங்க. அவ்வாறு வரும்போது என்ன பண்ணுவாருன்னா தாயாரம்மா மலையிலேருந்து கிளம்புவாங்க. பெருமாள் வந்து போய் எதிர்நோக்கி அவங்களை கூப்பிட்டு வருவாருங்க. அது ஒரு ரொம்ப ஒரு சிறப்பா இருக்கும். நான் வந்து பாத்தீங்கன்னா கட்டாயம் வந்து உங்களுக்கு அந்த நிகழ்ச்சிகளை வந்து நான் எல்லா நிகழ்ச்சியுமே இந்த 2 மாத நிகழ்ச்சிங்க வந்து நம்ம வசந்த் பழனி வியூஸ் சேனல் மூலம் உங்களுக்கு வந்து நான் வீடியோவாக போடுறேங்க. மறக்காம மிஸ் பண்ணாம பாருங்க. மேலும் நம்ம நரசிம்மர் கோவிலை பத்தி சொல்றதுக்கு வந்து அளவே இல்லாத அளவுக்கு நிறைய இருக்கு. ஆனா நம்ம இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய இந்த ஒரே விஷயம் என்னன்னா, இந்த சேவை எடுக்கிறன்ற விஷயமும் வேற எந்த ஒரு திருத்தலத்திலும் இல்லாம சுவாமி வந்து தாயார் வந்து இன்னொரு கோவிலுக்கு வர்றதை பத்தி தாங்க நம்ம இது மெயினா இந்த வீடியோல பார்க்கறதுனால இந்த சிறப்பு வரைக்கும் நம்ம பார்க்குறோம். கட்டாயம் உங்களுக்கு இந்த நிகழ்ச்சியை பத்தி எதனா சந்தேகம் இருந்தா என்னோட சேனலோட டிஸ்கிரிப்ஷன்ல வந்து என்னோட வாட்ஸ்அப் நம்பர் இருக்கும், நீங்க மெசேஜ் பண்ணுங்க. நான் உங்களுக்கான அனைத்து சந்தேகங்களையும் சொல்றேன். உங்களுக்கு இந்த கோவிலுக்கு வர்றதுக்கான வழி எதனா சந்தேகம் இருந்தாலும் நான் கட்டாயம் சொல்றேன். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் சுவாமி வந்து தாயாருடன் வலம் வர நிகழ்ச்சி வந்து மறக்காம மிஸ் பண்ணாம எல்லாருமே வாங்க. உங்களால் ஒரு நாள்னாவது நீங்க வந்து உங்க வேண்டுதலை வேண்டிக்கின்னு சேவை எடுத்தீங்கன்னா மிக சிறப்பா இருக்கும். அதே போன்று பார்த்தீங்கன்னா சிலர் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட குழந்தை மற்றும் இல்லை வயதானவர்களுக்காக வேண்டுதலுக்காக சேவை எடுப்பாங்க. அது எப்படி எடுப்பாங்கன்னா, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன குழந்தைங்களால வந்து வலம் வர முடியாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வயது முதிர்ந்தவர்களாலையும் இந்த கோவில் வலம் வர முடியாது. அவங்களுக்காக என்ன பண்றாங்கன்னா, அவங்களோட இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கணவனுக்காக மனைவி, மனைவிக்காக கணவன், இல்லை குழந்தைங்களுக்காக தாய் தந்தை, அந்த மாதிரி வேற யாருனாலும் ஒரு நண்பர்களுக்காக கூட வேற ஒரு இப்போ ஃப்ரெண்டுக்காகன்னு சொல்லிட்டு இன்னொரு ஃப்ரெண்டு கூட அவங்க அந்த வேண்டுதலுக்காக வலம் வரலாங்க, அந்த சேவை எடுக்கலாம். அவ்வாறு செய்யும் போது என்ன பண்றாங்கன்னா, அவங்களோட உடை இப்போ ஒரு இன்னொருத்தருக்காக எடுக்கணும்ல, அவங்களோட உடையை வந்து நம்மளோட மேல இந்த தோள் மேல போட்டுக்கிறாங்க. நம்ம அந்த மாதிரி போட்டுக்கும் போது அவங்களே வலம் வந்ததாக வந்து ஒரு கணக்காங்க. அதனால சேவை எடுக்க முடியாதவங்க, ஆனா சேவை எடுக்க ஆசை இருக்கிறவங்க இந்த மாதிரி அவர்களோட உறவினரோ நண்பர்கள் மூலம் என்ன பண்ணணும்னா, அவங்களோட உடைய வந்து அணிஞ்சு, அதான் மேல அணிய கூட வேண்டியது இல்லை, இப்படி மேல போட்டுங்க வந்துட்டு நீங்க சேவை எடுத்தீங்கன்னா உங்களுக்கும் அந்த நற்பலன் கிடைக்கிறது இல்லாம அவங்களுக்கும் அந்த நற்பலன் வந்து தேடி செல்லுங்க. மேலும் நம்ம தொடர்ந்து வந்து இந்த கோவில்ல நடக்கிற விசேஷங்களை பத்தி, நம்ம சோளிங்கர் லட்சுமி நரசிம்ம சுவாமி கோயில் பத்தி நிறைய விசேஷங்களை வந்து நம்ம சேனல்ல நீங்க பார்க்கணும்னா மறக்காம நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்பதான் தொடர்ந்து இங்க நடக்கிற நிகழ்ச்சிகளை பத்தி நம்ம சேனல்ல நம்ம ஒளிபரப்பு பண்ணலாங்க. மேலும் சோளிங்கர் ரோப் கார் நிலையம் எதனா உங்களுக்கு வந்து போறதை பத்தி சந்தேகம் இருந்தாலும் நம்ம டிஸ்கிரிப்ஷன் நம்பர்ல இருக்கிற வாட்ஸ்அப் எண்ணுக்கு வந்து மெசேஜ் பண்ணுங்க. இந்த
நீங்க கமெண்ட்ல கேளுங்க, நான் சொல்றேன். நன்றி. ஓம் நமோ நாராயண்.